செப்டம்பர் 3ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 33:5. அவன் எக்காளத்தின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கையாய் இருக்கவில்லை, அவனுடைய இரத்தப்பழி அவன் பேரிலே சுமரும் என்று வேதம் கூறுகிறது. இங்கே எக்காளம் என்பது தேவனுடைய நியாய தீர்ப்பிற்கான எச்சரிப்பின் சத்தத்தையே குறிக்கிறது. சுவிசேஷத்தின் ஒரு பகுதி எச்சரிப்பின் சத்தம் என்பதை கிறிஸ்தவ உலகம் மறக்கக்கூடாது. பாவத்தை குறித்த எச்சரிப்பும் தேவ நீதியை குறித்த எச்சரிப்பும் எங்கும் பலமாக தொனிக்க வேண்டிய காலத்தில் உலகம் இருக்கிறது. யோவான் 16:8 அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று வேதம் கூறுவதை கவனியுங்கள். உலகம் பாவத்தில் இருக்கிறது என்பதை தேவ அன்போடு அவர்களுக்கு சுட்டிக்காட்டாத வரையில் அந்த பாவத்தின் பழி அவர்கள் மேல் சுமராது. அப்பழி எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்க தவறிய தேவ ஊழியர்கள் மேல் சுமரும். வேதத்தில் எசேக்கியேல் 33:6 அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்பட்டான், ஆனாலும் அவன் இரத்தப்பழியை காவல்காரன் கையிலே கேட்பேன் என்று கூறுவதை தயவு கூர்ந்து கவனத்தில் கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு பாவம் என்ற உணர்வில்லாமல் பாவம் செய்கிற மனிதனை வெறுக்கவில்லை, அவன் செய்கிற பாவத்தையே வெறுக்கிறார். பாவம் என்ற உணர்வு இல்லாமல் பாவத்தில் வாழ்கிறவர்கள் எப்படி நியாய தீர்ப்பில் ஆக்கினை அடைவார்கள் என்ற கேள்வி சிலருக்கு நியாயமானதாக தோன்றலாம். சுவிசேஷம் அறிவிப்பதில் இரண்டு முக்கிய நோக்கங்கள் உள்ளடங்கியுள்ளது. முதலாவதும் பிரதானமாகவும் பாவத்தை விட்டு மனம் திரும்புகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதும், இரண்டாவதாக சுவிசேஷ எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டும் மனம் திரும்பாதவர்கள் நியாய தீர்ப்பில் தங்கள் பாவங்களின் பழியை தங்கள் மேல் சுமந்தவர்களாக ஆக்கினை அடைவார்கள். இதை வேதத்தில் யோவான் 15:22 நான் வந்து அவர்களிடத்தில் பேசாதிருந்தேனானால் அவர்களுக்கு பாவம் இராது, இப்பொழுதோ தங்கள் பாவத்தை குறித்து போக்கு சொல்ல அவர்களுக்கு இடமில்லை என்று கர்த்தர் உறுதியாக கூறுவதை கவனியுங்கள். ஆகவே மனுக்குலமே, உன் பாவ அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பு. நியாயாதிபதியாகிய கர்த்தர் வருகை மிக சமீபமாயிற்று, இனியும் காலம் செல்லாது. ஆமேன், அல்லேலூயா.